Purananuru padal காளைக்குக் கடனே. பாடியவர் பொன்முடியார். திணை வாகை. துறை மூதின் முல்லை. குறிப்பு: ஒரு நாடு சிறப்பாக விளங்க ஒவ்வொருவரும் தமது கடமையை அறிந்து உணர்ந்து செயலாற்ற வேண்டும் என்பதை மரக்குடியில் பெண் ஒருத்தியின் கூற்றாகப் புலவர் பொன்முடியார் அமைத்த பாடல் இது. ஈன்று புறந்தருதல் என்தலைக் கடனே. சான்றோன் ஆக்குதல் தந்தைக்குக் கடனே. வேல்வடித்துக் கொடுத்தல் கொல்லர்க்குக் கடனே. நன்னடை நல்கல் வேந்தர்க்குக் கடனே. ஒளிறுவாள் அருஞ்சமம் முறுக்கிக் களிறு எறிந்து பெயர்தல் காளைக்குக் கடனே. யார் யார் என்னென்ன கடமைகளை செய்ய வேண்டும் என்று மகனைப் பெற்ற தாய் ஒருத்தி கூறுகிறாள். மகனைப் பெற்றுப் பேணிக் காத்தல் என் தலையாய கடமை. மகனைப் படிக்கவைத்துச் சான்றோனாக விளங்கச்செய்தல் அவன் தந்தையின் கடமை. போர் புரிய வேலை வடித்துக் கொடுத்தல் ஊர்க் கொல்லனின் கடமை. நன்னடத்தை உள்ளவனாக விளங்கச் செய்தல் வேந்தனின் கடமை. வாளை சுழற்றி போர்க்களத்தில் பகைவேந்தன் யானையை வீழ்த்திவிட்டு வெற்றியுடன் திரும்புதல் மகனாகிய காளையின் கடமை. மகனைப் பெற்ற தாய் மகன், தந்தை, கொல்லன், வேந்தன் ஆகியோரின் கடமைகளை வரையறுக்கிறாள். மகனைப் பேணி வளர்ப்பது தாயின் கடமை. அவனை அறிஞனாக்குவது தந்தையின் பொறுப்பு. போருக்குத் தேவையான ஆயுதங்களை கொல்லன் கொடுக்க வேண்டும். நன்னடத்தையுள்ளவனாக உருவாக்குவது வேந்தனின் கடமை. போர்க்களத்தில் பகை யானையை வீழ்த்தி வெற்றி பெறுவது மகனின் கடமை. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.